சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது சனி பயிற்சி வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு. ஒன்பது கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படி எல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷப ராசியாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போங்க. இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒரு அதி அற்புதமான வருடமாக உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையுது.
நமக்கு ஒரு நன்மை வருதுன்னு வச்சுங்க. இந்த நன்மைகள்ல பலவிதமான நன்மைகள் இருக்கு. இந்த ரெண்டு விதமா பிரிக்கிறோம். ஒரு நன்மைங்கிறது நமக்கு வரக்கூடிய நற்பலங்கள், அந்த நற்பலனினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை, இது ஒரு நன்மை. இன்னொரு வகையான நன்மை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ரொம்ப கஷ்டமாகவே வந்துகிட்டு இருக்கு, அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகுது, அது ஒரு வகையான நன்மை இல்லைங்களா? நமக்கு வரக்கூடிய கஷ்டம் நம்மளை விட்டு போச்சுன்னா அது ஒரு நன்மை. நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் நன்மை எப்படியோ அதே போல கஷ்டங்கள் வராமல் போவதும் ஒரு நன்மை. இந்த வகையில பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு இதுவரை நாள் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்ட பலன்கள் குறையும். அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் முதல் பெரிய பெரிய நன்மை ரிஷபராசிக்காரங்களுக்கு. எதனால அப்படின்னா, உங்களுடைய ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் மாறுறார். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பார்வையின் மூலமாக பல நன்மைகளை கூட உங்களுக்கு வழங்கியிருக்காரு. இருந்தாலும் கூட ஒரு விஷயம் வீட்டில் இருக்கு, ஆனா உங்களால அனுபவிக்க முடியல. கண்ணுக்கு தெரியுது, அதை வந்து கைக்கு வரல, கைக்கு எட்டுது வாய்க்கு பத்தலை. இது மாதிரியான சூழ்நிலையில தான் உங்களுக்கு கடந்த ஒரு வருடமாவே போயின்னு இருக்கு. ஆனால் வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தனஸ்தானத்தை அதிகரிக்கும்படியான குரு பகவான் தனஸ்தானத்துக்கு வரார். தனஸ்தான வலிமையானா என்ன ஆகும்? அதுவும் லாபஸ்தானாதிபதி அவர் வந்து பதினொன்னாம் இடத்துல அதிபதி கொண்டவர், லாபஸ்தானத்துக்கு உடையவர். அவர் ரெண்டாம் பாவம் தன லாபத்தை தனஸ்தானத்தில் போறதுனால தன லாபம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுடைய வாழ்வாதாரம் உயருங்க. முதல் விஷயம் உங்களோட வாழ்வாதாரம் உயரும். அதனால ஒரு பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி பதினொன்னாம் பாவத்திலிருந்து பத்துக்கு வராரு ராகு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி. கேது பகவான் அஞ்சாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு வராரு. ரொம்ப நாளா சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல அதிகமா வைத்திய செலவுகள் ஆகி கொண்டு இருக்குங்க அப்படின்னா அந்த வைத்திய செலவுகள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். உங்களோட வைத்திய செலவுகள் குறைய போகுதுங்க, டிராமாட்டிக்கா குறைஞ்சிரும். அதே மாதிரி பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மாறுறார். அது வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி மாறுறாரு. அவர் மாறக்கூடிய காலம் அப்படிங்கிறது என்ன சமயம் அப்படின்னா பத்தாம் பாவத்திலிருந்து, அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வராரு.
பதினொன்னுல சனி பகவான் நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பத்துல இருக்கிற சனியை விட பதினொன்னுல இருக்கிற சனி பகவான் நல்ல பலனை அதிகமாக தருவார். அதனால வந்து இந்த வருடம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நற்பலங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வருடமாக அமையுது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க முக்கியமா இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா பெண் தெய்வ வழிபாடை செய்யுங்க. அதுவும் குறிப்பாக உங்க குலதெய்வம் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக குரு பகவான் இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய குலதெய்வங்கிறத முக்கியமாக வழிபாடு பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாமியை கும்பிட்டீங்க, அந்த சாமியை கும்பிட்டீங்க, திருப்பதி சாமியை கும்பிட்றீங்க, நிறைய சாமியை கும்பிடலாம். ஆனாலும் கூட உங்களுடைய குலதெய்வம்ங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை தரக்கூடிய முக்கிய காரணியாக உங்க குலதெய்வம் இருக்கு. குலதெய்வத்தை வணங்குங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், நல்ல சுபிக்ஷம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. சிவாய நமக. ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க. சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா. அதே மாதிரி நவ கிரகத்திற்குமான கோவில் சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திரு நாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது.
அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பெயர்ச்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம். வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.